வணக்கம். செல்வகுமாரின் மாலை 6 மணி ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 21 செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி டெல்டா மாவட்டங்களுக்கு மேற்கு புறமாக நீடிக்கிறது. இது புயல் அல்ல, குறைந்த அழுத்த பகுதி. இந்த குறைந்த அழுத்த பகுதி சுற்றிலும் மழை மேகங்கள் உருவாகும், அவ்வளவுதான். அதற்கு ஏற்ற இரு காற்று இணைவு ஏற்படுமே தவிர காற்று எதுவும் இருக்காது, அச்சப்பட வேண்டாம். இந்த நிகழ்வு மெல்ல வடகடலோரத்தை நெருங்கி வடகடலோரம் கடந்து ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும். கடப்பது 22ஆம் தேதி நாளை மாலை இரவு. அது 23ஆம் தேதி ஆந்திர பிரதேசம் சென்று அரபிக்கடலை அடையும். இதனால இப்போ மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா, இப்போ இதை பதிவு செய்து கொண்டு கூட பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள கடலூர் மாவட்ட பகுதிகள், குறிப்பாக பரங்கிப்பேட்டை இந்த பகுதியெல்லாம் நல்ல மழை பொழிந்து வருகிறது. இப்போ தொடர்ச்சியாக மழை பொழிந்துட்டே இருக்குது. சிதம்பரம், சீர்காழி மற்றும் பூம்புகார், தரங்கம்பாடி இதெல்லாம் நல்ல மழை பொழிந்து கொண்டிருக்கு. கும்பகோணம் உள்ளிட்ட உள்பகுதியும், ஜெயங்கொண்டம், பெண்ணாடம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் உளுந்தூர்பேட்டை வரைக்கும் உள்ளே மழை, சின்னச்சேலம் உள்ளிட்ட வரைக்கும், ஆத்தூர் வரைக்கும் கூட கல்வராயன் மழைப்பொழி வரைக்கும் மலைப்பகுதி வரைக்கும் தூறல் காணப்படுது. இதில் புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் காரைக்குடி பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதிகளுக்கும் மழை. டெல்டாவில் தொடர்ச்சியாக மழை தூறல் இருந்துகிட்டே இருக்கு. இது தமிழ்நாட்டின் கரையை நெருங்க நெருங்க இன்னும் வடகடலோரம் தொடங்கும் மழை. மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் இன்றைக்கு காலை மதியம் கொடுத்திருக்கோம், இப்போ ஓய்ந்திருக்கோம். மீண்டும் மழை நள்ளிரவில் கடலோரம் தீவிரமடையும் பொழுது நாளை அதிகாலையில் உள் மாவட்டங்களுக்கும், நாளை காலை மேலும் உள்ளேயும், நாளை மதியம் மாலையில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க. நாளை இன்றைக்கு நள்ளிரவு மேலும் வடகடலோரத்திற்கும் டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே தொடங்கும், அப்படியே தொடங்கும். ஆனால் வடக்கே நிகழ்வுக்கு வடக்கே தொடர்ச்சியாக பெய்துட்டே இருக்கும். தொடர்ந்து இது உள்ளே கடக்கும் பொழுது உள்ளேயும் மழை தொடங்கும். நாளை காலையில் அதிகாலையில் நள்ளிரவுக்கு பிறகு தொடங்கும் மழை நாளை காலை உள்ளேயும் தொடங்கும். நாளை மதியம் அனைத்து உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் நாளை மதியம் கிடைக்கும். தென் மாவட்டங்களுக்கும் நாளை மதியம் மாலை கிடைக்கும்.
அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசத்துக்கு போகும்பொழுது ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா வரைக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும் 23, 24ஆம் தேதி. இந்த மழைப்பொழிவு இப்படி இருக்கிறது. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. எல்லோ கைபேசிக்கும் தகவல் வந்திருக்கும். அது பேரிடர் மேலாண்மைத்துறை அனுப்பப்பட்டது. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் கொடுக்கப்பட்ட எச்சரிக்கையின் காரணமாக தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மைத்துறை அனுப்பியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் பகுதி மிக மழைப்பொழிவால் பாதிப்படையலாம், முன்னெச்சரிக்கை இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். ஆனால் இந்த நிகழ்வு நேற்று போல் ராமேஸ்வரத்துக்கு பெஞ்சது போலவே, நேற்றைக்கு இரவு நாகப்பட்டினத்துக்கு பெய்தது போல தான் இன்றைக்கு நள்ளிரவு அதிகாலையிலையும் அனைத்து வட உள் மாவட்டங்களுக்கும் பொழியும். ஆனால் பெருமழை பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கு இதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் ஏதாவது தாழ்வான பகுதியில் நீங்கள் வசிச்சிங்கன்னா உங்களுடைய பகுதியில் வந்து வடிகால் வசதி சரியில்லைன்னா அடைக்கும், அவ்வளோதான் பிரச்சனை. உள் மாவட்டங்களுக்கெல்லாம் மழை தேவைதான், மேற்கு மாவட்டங்கள்லாம் அது கிடைக்கும். இது கடந்த பிறகு நாளைய மறுநாள் அதிகாலையும் இருக்கும். நாளைய மறுநாள் 23ஆம் தேதி காலையோட தென் மாவட்டங்களுக்கு விடைபெறும், பிறகு டெல்டாவிற்கு விடைபெறும். இந்த சுற்று மழை, இந்த நிகழ்வால் மழை 23ஆம் தேதி மதியத்துக்கு மேலே பெரும்பாலான இடத்துல விலகிடும். ஆந்திர எல்லையோரத்தில் உள்ள மாவட்டங்களுக்கு மட்டும் 23ஆம் தேதி மாலையும் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் மற்றும் சென்னைக்கும் உட்பட 23ஆம் தேதி மாலை இரவும் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். வியாழக்கிழமை அங்கேயும் 24ஆம் தேதி காலையில் விலகிடும். 24, 25, 26 இடைவெளி. இடைவெளி சார் எங்களுக்கு மழை கிடைக்குமா சார்? இடைவெளி எதிர்பார்க்கிறவங்களுக்கு இடைவெளி நல்ல வாய்ப்பு. அதிலேயே 24ஆம் தேதி இடைவெளியாக இருந்தாலும் மாலை இரவில் மழை தெரியுது லேசா ஒரு முறை. 25ஆம் தேதியும் லேசாக தெரியுது. 24 உறுதியாக தெரியுது. 25 வாய்ப்பு குறைவு, ஆனால் நல்ல பிரைட்டான வெயில் இருக்கும். ஆனால் 26 மாலை இரவில் மழை தெரியுது. தெற்கு திசை காற்று வருவதன் காரணமாக இந்த மழை இருக்கும். அதனால் நாள் முழுவதும் முழுசாக இடைவெளி இல்லை, பெரும்பாலான நேரங்கள் இடைவெளி. அப்புறம் பெரும்பாலான நேரங்கள் இடைவெளி, மாலையில் அவ்வப்பொழுது மழை இருக்கும். 24, 25, 26. இப்போ மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு இன்றைக்கு இரவு, நாளை அதிகாலை, நாளை மதியம் மாலை நல்ல மழை பொழிவை கொடுக்கும் மேற்கு மாவட்டங்கள். இந்த மழை இல்லாத மாவட்டங்களுக்கெல்லாம் நாளை மதியம் மாலை, நாளை அதிகாலைக்கு பிறகு காலை, நாளைய மறுதினம் அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக மழைப்பொழிவு 23ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் எல்லா மாவட்டத்துக்கும் இருக்குது.
23ஆம் தேதி காலைக்கு பிறகு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். தெற்கேருந்து 24 விலகிடும். அதுக்கப்புறம் அவ்வப்பொழுது அங்கங்கே மழை மட்டும் 24, 25, 26, 27ஆம் தேதி அடுத்த நிகழ்வு. இப்போ 24, 25, 26 ஆந்திர பிரதேசத்தில் மழை இருக்கும். தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் போன்ற பகுதிகளில் மழை இருக்கும். கர்நாடகா, கேரளாவுக்கு மழை இருக்கும். தமிழ்நாடு மட்டும் அந்த நேரத்தில் விலகி இருக்கும். 24, 25, 26 இருந்தாலும் மாலை இருக்கும் மழைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது 27 அடுத்த நிகழ்வு வந்துடும். அது தற்பொழுது தென் சீன கடற்பகுதியிலிருந்து வந்து கொண்டிருக்கு. அது அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து வரக்கூடிய 24, 25 தேதிகளில் அந்தமான் கடற்பகுதி வந்து 25, 26 மேற்கு நோக்கி 27ஆம் தேதி கரையை தொடும் மழையில் 28 கண்டிப்பாக கரையை தொடும் மழைக்கு வந்துடும். 28, 29, 30 அடுத்த நிகழ்வு. அது பெரும்பாலும் வடகடலோரம் தெற்காந்திராவுக்கு தான் தெரியுது. தாழ்வு பகுதியாக வந்துச்சுன்னா எல்லா மாவட்டங்களுக்கும் இப்போ பெய்கிறது போல் மழை பொழிப்பை கொடுக்கும். ஆனால் எது வந்தாலும் கொஞ்சம் தீவிரம், எங்கே கிடக்குதோ அங்கே அதிக மழை இருக்கும். அது முதல்ல வடகடலோரம் தெற்காந்திரா வந்தாலும் அங்கே நிறைய மழை பொழிப்பை கொடுக்கும். ஆனால் அது தீவிரத்தன்மையை பொறுத்து தான் வடக்க போகுமா தமிழ்நாடா இல்லை வட தமிழ்நாடா தெற்காந்திராவும் தெரியும். ஆனால் மழைப்பொழிவுக்கு அடுத்த நிகழ்வு ஆயத்தமாயிடும். 27, 28, 29, 30, 31 1ஆம் தேதி மழை இருக்காது. அடுத்த நிகழ்வு அதுக்கு அடுத்தது வரும். ஆகவே 2 நாள் இடைவெளி, ஒரு நாள் இடைவெளி கொடுக்கும், வந்துடும். சிலதில் அந்த 2 நாள் இடைவெளி கூட சிலதில் இருக்காது. நவம்பர் மழை கூடும். நவம்பர் டிசம்பர் மழை அதிகங்க. நிகழ்வுகள் நெருக்கமாக வரும், அடுத்தடுத்து வந்துடும். ஒரு நாள் இடைவெளிங்கிறதுல கூட அதில் ஒரு காற்று சுழற்சி வந்துடலாம். இல்லை அரபிக்கடலில் இருந்துட்டு கிழக்கு காற்றை இழுக்கலாம். இப்படி மழைப்பொழிவை கொடுத்துட்டே இருக்கும். மழை நிறைய இருக்குது நவம்பர் டிசம்பர் என்பதை புரிந்து கொள்ளணும். ஆக இடைவெளி என்பது விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ரெட் அலர்ட் பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். ரெட் அலர்ட் என்பது காற்றழுத்த தாழ்வு மண்டலமானால் மழை நிறைய பெய்யும்ங்கிற ஒரு முன்னெச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க, அச்சப்பட வேண்டாம். தொடர்ந்து வானிலை ஆய்விற்குள்ள இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்யுங்கள். நாளை காலை மேலும் துல்லிய அறிக்கையில் சந்திப்போம். நாளை காலை மழை பெய்து கொண்டிருக்கும் கடலோர மாவட்டங்கள், வடகடலோரம் கண்டிப்பாக. நாளை மதியம் இன்னும் கொஞ்சம், நாளை பெரும்பாலான இடங்களில் மதியம், நாளை மதியம் மழை இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். அப்படின்னு சொல்ல நன்றி.